தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளை இறைவன் நமக்கு ஆசீர்வாதமான நாளாக, அருள்கொடைய நாளாக கொடுத்து வழி நடத்தி வந்திருக்கின்றார். சிறப்பாக தவத்திருநாளின் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். பாடுகளின் வாரத்தில் நுழைய இந்த வாரம் நமக்கு தயாரிப்பின் வாரமாக இருக்கின்றது. இந்த நாளில் நாம் இறை வார்த்தை வழியாகவும் திவ்ய திருப்பலி வழியாகவும் பல்வேறு விதமான நற்செய்தி கூட்டங்கள் வழியாகவும் ஆண்டவரின் ஆசீரை பெற திரு அவை நம்மை பல்வேறு விதத்தில் பயன்படுத்தி பக்குவப்படுத்தி இருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு இந்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுவோம். இன்னும் நம்மை நாமே செதுக்குவோம். மாற்றத்தை முழுமையாக உணர நம்மை நாம் முழுமையாக அதுக்கு உட்படும் போது மட்டுமே நம்மில் நிரந்தர மாற்றம் கிடைக்கின்றது. எனவே அத்தகைய மாற்றத்திற்கு நாம் ஒரு தூண்டுகோலாக, கருவியாக இன்னும் அதிகமாக செயல்பட இந்த இரவு வேளையில் ஆண்டவரிடம் அருள் வேண்டுவோம். சிறப்பாக நாளைய தினம் நமது பிள்ளைகள் எழுத இருக்கின்ற தேர்விற்காக இந்த பிள்ளைகளை ஆண்டவர் பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த நாள் வரை அவர்கள் படித்து தேர்வின் வழியாக எழுத இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்துக்களையும் தூயாவியானவர் தாமே தனது கரத்தை பிடித்து எழுத, ஆண்டவரின் திவ்ய இரத்தம் இந்த பிள்ளைகள் மேல் முழுவதுமாக நிரம்ப அவர்கள் எழுத, வரங்களாலும் கொடைகளாலும் இறைவன் அவர்களை அபரிவிதமாக ஆசீர்வதிக்க செபிப்போம். எத்தனையோ பிள்ளைகள் நம்மிடம் ஜெபிக்க கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுப்போம். இந்த அகில உலகத்தில் பல்வேறு விதமான தேவைகளோடும் போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் முழுமையாக நாம் ஈடுபட்டு ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெறுவோம். திருப்பாடல்கள் அதிகாரம் 4, இறை திருவசனம் 8. ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த மாலை நேரத்தில் உமோடு ஒப்புரவாக வந்துள்ள உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பன. உமது ஞானத்தின் அளவை கண்டறிந்தவர் யாரும் இல்லை தகப்பன.
எங்களின் சிறு மூளையை வைத்து உமது மாட்சியின் அளவை எங்களால் அளவிட முடியாது தகப்பன. ஆயினும் ஆண்டவர, விண்வெளி கோள்களை படைத்தவர் நீரே. இரவில வானத்தை அண்ணார்ந்து பார்க்கின்ற போது அதில் உள்ள எண்ணற்ற நட்சத்திரங்களின் அழகை காணும் போது அதை உண்டாக்கிய நீர் எவ்வாறு விண்ணில் இருப்பீர் என்று சிறிது நினைத்து பார்க்க முடிகிறது தகப்பன. இவ்வாறு என்றென்றும் இருக்கின்றவர், இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று கூறியவர் நீர் தகப்பன. நீர் மட்டுமே இருக்கின்றீர். நீதியின் பொருட்டு மக்களுக்காக தனது மகனை பலியாக்கி எங்களை காப்பாற்றிய தெய்வமாகிய யாவே கடவுளே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். அனைத்தையும் உண்டாக்கியவர் நீர் மட்டுமே என்று உம்மை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் ஆண்டவர. உம்மை புகழ்ந்து பாட எங்கள் வாழ்நாள் முழுவதும் பத்தாது தகப்பன. உம் பிள்ளைகளாகிய எங்களை உமது உருவிலும் சாயலிலும் படைத்தது மட்டுமல்லாது முழு சுதந்திரத்தையும் உண்மையை அறியக்கூடிய ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றீர் தகப்பன. ஆனால் சில மனிதர்கள் அந்த ஞானத்தை வைத்து உம்மையே கேள்வி எழுப்புகிறார்களே. ஆனால் ஆண்டவரே, அவர்களையும் நீர் மீட்க விரும்புகின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது அன்பு விண்ணக விட, உமது இரக்கம் கடலினும் விட பெரியது, உமது கருணை அளவிட முடியாதது. ஆகவே தான் பாவங்கள் பல செய்தும் இன்னும் உயிரோடு நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். எங்களை மன்னித்து உமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பராமரித்தருளும் தகப்பன. ஆண்டவர் என்னை தன் அன்பனாக தேர்ந்தெடுத்துள்ளார். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார் என்ற வார்த்தைக்கிணங்க, ஆம் தகப்பனே, இதோ நாங்கள் மன்றாடும் போது எமக்கு செவி சாய்த்து உமது ஆசீரை அபரிவிதமாக கொடுத்து வருகின்றீர். இதோ நாங்கள் எங்களது ஜெபத்திற்கு முன் உம்மிடம் ஏறெடுத்த எங்களது விண்ணப்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள், வேண்டுதல்கள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. நீர் மட்டுமே அனைத்தையும் ஆற்ற வல்லவர், நீர் மட்டுமே அனைத்தையும் செய்ய வல்லவர் தகப்பனே. என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உமது இறை வார்த்தையில எம்மை மூழ்கடிக்க வைத்தீர். தவத்திரு நாட்களின் புனித வாரத்திலே நுழைய எங்களுக்கு தயாரிப்பு காலமாகிய இந்த வாரத்தை நீர் தொடங்க ஆசீரை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. எங்களது பிள்ளைகள் இன்னும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அனைவரையும் உம் திவ்ய திருவடியில சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவானது ஆசீரையும் அருளையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய முற்றிலுமாய் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.